தாய்மார்களே, பெரியோர்களே, வாக்காளர் பெருமக்களே, இது உங்க முன்னாடி வெற்றி வேட்பாளர் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சின்னம் இரட்டலை சின்னம். இரட்டலை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் தார் என்று இது உங்க முன்னாடி வெற்றி வேட்பாளர் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சின்னம் இரட்டலை சின்னம். தாய்மார் சின்னம் இரட்டலை சின்னம். ஒளிப்பாளர் சின்னம் இரட்டலை சின்னம். தாய்மார்களே, பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களை மறந்து விடாதீர்கள். இரட்டலை சின்னம். நல்லவர் அவர், நல்ல படித்தவர், நல்ல பண்பானவர், நல்ல வேட்பாளர். வரலவா? லெப்டா வரலவா? வரலவா? ஆ, அப்படி திருப்பா. ஆள் கேட்கலாம். அப்படி வாங்கம்மா முன்னாடி. இல்ல முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கம்மா. தாய்மார்களே, பெரியவர்களே, அப்படின்னு சொல்லுவாங்க. வாக்காளர் பெருமக்களே, உங்களை நாடி உங்களை தேடி எனக்கு வாய்ப்பு கொண்டு உங்களை வெற்றி வேட்பாளர் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சின்னம் இருக்கிற சின்னம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் கண்ணிறந்த சின்னமாய் இருக்கிற சின்னம். அம்மாவின் ஆட்சி பெற்ற சின்னம் இருக்கிற சின்னம். புரட்சித்தலைவர் கேப்டன் பிரேமலதா விஜயகாந்த் ஆட்சி பெற்ற சின்னம் இருக்கிற சின்னம். தாய்மார்களே, பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களே, எல்லாம் வாங்க அப்படியே. உங்களுடைய சின்னம் இரட்டை இலை சின்னம். மறந்து விடாதீர்கள். ஒரு மாற்றத்தை கொடுங்கள். திமுக ஒரு சௌகரியம் கொடுங்கள். அனைவரும் ஒற்றுமையாக இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களியுங்கள். தாய்மார்களே, பெரியவர்களே, இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலர் மரியாதைக்குரிய அசோக்குமார் அவர்கள் உங்களிடத்தில் ஓட்டு சேகரிப்பார்.
எல்லாம் கட்சிக்கும் ஒரே ஆள் தான் இருக்குது.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழக நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் ஆகியோருடைய அருள் ஆசியுடனும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சியுடைய தலைவர் எடப்பாடியார் அவருடைய நல் ஆசியுடனும் என்னுடைய அரசியல் ஆசான், என்னுடைய அரசியல் வழிகாட்டி வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய நல் ஆதரவுடனும் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, ஓவைசி கட்சியுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளருமான அன்பு சகோதரர் ஜே பி அவர்கள் எளிமையானவர், அன்பானவர், உங்களோடு பழகக்கூடியவர், உங்கள் தேவைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர். அப்படிப்பட்ட நல்ல வேட்பாளரை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அவர் ஏற்கனவே hosur மாநகராட்சியுடைய மண்டல தலைவராக பணியாற்றியிருக்கின்றார்கள். எனவே அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுகிறோம். நான் கூட வந்து இங்க ஓட்டு கேட்கல, நான் கூட ஹாஸ்பிட்டல் போறேன், எல்லாம் ஓட்டு போட்டு என்ன ஜெயிக்க வச்சீங்க. அதே மாதிரி இவரையும் ஜெயிக்க வைக்கணும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலுல நின்ன பொழுதும் நிறைய ஓட்டு போட்டீங்க. நானும் அஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினேன். இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பணியை ஆற்றுவதற்கான வாய்ப்பை நீங்க எனக்கு கொடுத்திருக்கிறீங்க. அவர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும். எனவே அவருக்கு ஏன்னா அஞ்சு வருஷம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வகுமார் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் கிடையாது, உங்களுடைய தேவைகளை கேட்டறிந்திருக்கிறார் என்று சொன்னால் சொன்னால் கிடையாது, மக்களை சந்தித்ததே கிடையாது. அதே போலதான் இப்ப காங்கிரஸ் வேட்பாளர் போட்டியிடுகின்ற கோபிநாத் அவர்களும் அவர் மெட்ராஸ்ல வந்தாரு, மெட்ராஸ்ல போயிட்டாரு. இவர் என்ன பண்ணார், ஒசூரை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட பெங்களூர்ல குடியிருக்கிறாரு. நம்ம அன்பு சகோதரர் ஜே பி அவர்கள் ஓசூரிலே இருப்பார். நீங்க போன் போட்டா உடனே வருவாரு. பொது வாழ்க்கையில தன்னை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நல்ல வேட்பாளர். அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது ஜே பி அவர்கள் ஜே பி அவர்கள் உங்களுடைய வாக்குகளை சேகரிப்பார். பேசிட்டு அப்புறம் சேர்த்து பிஜேபி பிஜேபி இருந்து யார் பேசுறது வாங்கப்பா.
பெருமாள் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து மாவட்ட கழக செயலாளர் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறார். அதே போல் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி ரவி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளார்கள். அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பாக வருக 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 என வரவேற்கிறோம். ரவி போப்பா. நம்முடைய வேட்பாளர் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிக்க உள்ளார். இந்த மோன கொடுங்க.
தலைவர், வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற நாடாளு பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கின்ற அண்ணன் கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர் அவர்களுடைய நல்லாசீர்வாதம், மண்ணின் மைந்தன், கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர், எனக்கு அரசியல் ஆசான், எனது வழிகாட்டி மற்றும் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அசோக் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் கழக பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் சதீஷ் அவர்கள் ஆகியோரும் எனக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி வித்தியாசத்தை நீங்கள் செய்து கொடுக்குமாறு உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தாய்மார்களே, பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், இரட்டை இலை சின்னம்.
சிறப்பான முறையில் ஜெகதாப் கிராமத்தில் வாக்குகளை சேகரிக்க வருகை தந்த நமது வேட்பாளரை சிறப்பான முறையில் வரவேற்று நல் ஆதரவை தந்த கழக தோழர்களுக்கும் கிளைக்கழகத்துடைய செயலாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அன்பார்ந்த ஜெகதாப் ஊர் வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அண்ணன் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் அவர்களை மாபெரும் வெற்றி வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாது அண்ணன் இந்த மண்ணினுடைய மைந்தர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு கே பி எம் அண்ணன் அவர்களை வணங்கி அவர்களின் ஆசியோடு நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து பல வெற்றிகளை தேடித் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னம்.